தற்போதைய அண்மை செய்தி, செங்கல்பட்டில் அடுத்தடுத்த 3 கடைகளின் பூட்டை உடைத்து துணிகர கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கொள்ளை சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. செங்கல்பட்டில் அடுத்தடுத்து 3 கடைகளின் பூட்டை உடைத்து துணிகர கொள்ளை சம்பவம் நடந்துள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடப்பாறை மூலமாக கடைகளின் பூட்டை உடைத்து அங்கிருந்த பணம் மற்றும் பொருட்களை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றிருக்கின்றனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கொள்ளை சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன. அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கடப்பாறை மூலம் கடைகளின் பூட்டை உடைத்து கொள்ளை சம்பவம் நடந்திருக்கிறது. அண்மை செய்திகளாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்து 3 கடைகளின் பூட்டை உடைத்து துணிகர கொள்ளை சம்பவம் செங்கல்பட்டில் நடந்திருக்கிறது. கடப்பாறையை உபயோகப்படுத்தி இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட கொள்ளையர்கள் அங்கிருந்த பணம் மற்றும் பொருட்களை கொள்ளையடித்து சென்றிருக்கின்றனர். செங்கல்பட்டில் அடுத்தடுத்து 3 கடைகளின் பூட்டை உடைத்து துணிகர கொள்ளை சம்பவம் நடந்திருக்கிறது. இதன் சிசிடிவி காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கடப்பாறை மூலமாக கடைகளின் பூட்டை உடைத்து பணம் மற்றும் பொருட்களை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், இந்த கொள்ளை சம்பவம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிக்கந்தர். செங்கல்பட்டு நகரப்பகுதியில் தினேஷ் என்பவர் மொபைல் கடை நடத்தி வருகிறார். அதில் அவர் உபயோகம் மற்றும் மொபைல் சர்வீஸ் மற்றும் மொபைல் விற்பனை செய்து வருகிறார். நேற்று இரவு வழக்கம் போல் கடையை அடைத்து விட்டு 10 மணி அளவில் தன்னுடைய இல்லத்துக்கு சென்று விட்டார். இரவு வீடு திரும்பிவிட்டு சென்று விட்டு அவர் திரும்பி இன்று காலை அவருக்கு ஒரு தகவல் வருகிறது. அதாவது உங்களுடைய கடை உடைக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு தகவல் வருகிறது. உடனடியாக அவர் தினேஷ் பதற்றத்துடன் அங்கே விரைந்து பார்க்கும்போது கடப்பறாயில் உடைக்கப்பட்டு சற்றை உள்ளே திறந்து உள்ளே இருக்கிற செல்போன் மற்றும் உபரி பாகங்களை கொள்ளையர்கள் திருடி சென்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. அதில் 50,000 மதிப்பிலான மொபைலும் மற்றும் 50,000 ரொக்கப்பணம் அப்புறம் உபரி பாகங்கள் அனைத்தையும் திருடி சென்றுள்ளன. உடனடியாக அங்கு அக்க பக்கத்தில் உள்ளவர்களும் விசாரித்த போது அங்கு இருக்கக்கூடிய 2 கடைகள், களஞ்சியம் மற்றும் துணை கடை, இன்னொரு கடைகளிலும் 2 கடைகளிலும் கொள்ளையர்கள் கைவரிசை காட்டியுள்ளார்கள். அந்த கடையிலும் 50 மதிப்பிலான துணி மற்றும் பொருட்கள், அதே போல் ரொக்க பணமும், அதே போல் இன்னொரு கடையில் 5,000 ரூபாய் மதிப்பு காசு மற்றும் துணிகளும் எடுத்து சென்றுள்ளன. இந்த சம்பவம் குறித்து நகர காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் விரைந்து அந்த கடையை உடைத்து திறந்து சென்ற நபரை குறித்து விசாரித்த போது அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது அதில் 3 கொள்ளையர்கள் ஹெல்மெட் அணிந்துவாறு கை உறை அணிந்து அந்த கொள்ளையில் ஈடுபட்டதாக தெரிகிறது.
உடனடியாக காவல்துறை தற்போது அந்த சிசிடிவி காட்சியை வைத்து கொள்ளைகளை பிடிக்கும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றன. நேற்று முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னா அதே செங்கல்பட்டு அருகே இருக்கக்கூடிய ஆத்தூர் பகுதியில் வந்து 3 வீடுகளில் வந்து கொள்ளையர்கள் வந்து முகமுடியை அணிந்து வந்து அவர்கள் கொள்ளையில் ஈடுபட்ட சம்பவம் நேற்று முன்தினம் அரங்கேறியது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் நடந்தது. நேற்று இரவு இந்த சம்பவம் நடைபெற்றது. அந்த பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வழக்கம் போல் காவல்துறை வந்து தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நகர பகுதி மற்றும் புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கடைகள் மற்றும் வீடுகளில் கொள்ளை சம்பவம் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அச்சத்தில் உள்ளனர். திமுக அரசு பொறுப்பேற்றிருந்து, அதாவது டாஸ்மாக் கடையில் மது அருந்திவிட்டு போதையிலும் மற்றும் போதையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த பகுதியில் வந்து அதிகமாக கொள்ளையில் ஈடுபட்டு வருவதும், அதாவது இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார் போன்ற பொருட்களை திருடிச் செல்வதும், அதே போல் தொடர்ந்து இந்த செங்கல்பட்டு நகர பகுதியிலும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ந்து இந்த புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கை இல்லை. தொடர்ந்து போலீசார் வந்து தீவிரமாக ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும். கொள்ளையர்கள் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். வணிகர்கள் வந்து தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து கொள்ளையர்கள் வந்து இரவு நேரத்தில் வந்து கைவரிசை காட்டுவது எங்களுக்கு ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் கொள்ளையர்கள் வந்து இரவு நேரத்தில் வருவதால் அந்த பகுதி நகரப்பகுதி முக்கியமான நகரப்பகுதியாக இருக்கக்கூடிய செங்கல்பட்டு நகரப்பகுதியில் வந்து போலீசார் தீவிரப்படுத்த வேண்டும். அதால் அவர்கள் வந்து இந்த சிசிடிவி காட்சிகளை வைத்தே மட்டும் அவர்களை பிடிப்பது இல்லாமல் அவர்கள் வந்து தொடர்ந்து முன் குற்றவாளிகள் யார் இருந்தாலும் அவர்களை உடனடியாக அவர்களை பிடித்து விசாரிக்க வேண்டும் என்று அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து ஒரு அச்சமாக வியாபாரிகளும் பொதுமக்களும் அச்சத்தில் உள்ளனர். சிக்கந்தர்.
உங்களோட விரிவான தகவல்களுக்கு நன்றி பத்மநாபன்.